நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜான்சன். இந்த நாளில் ஒரு புதிய காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
இன்னைக்கு நம்ம என்ன தகவல் பார்க்க இருக்கிறோம்னா, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மதுரையில் ஆர்டிஐ ஆர்வலர்களுடைய மாநாடு நடக்க இருக்குது. அதுக்கு எப்படி வரணும், எந்தெந்த பஸ் ரூட்டு, பஸ் நம்பரு, ஒரு நாள் முன்னாடி வந்து அதெல்லாம் தன்னார்வலர்களாக எதுவும் பணிகள் பண்ணலாமா அப்படிங்கிற விவரங்களை இந்த காணொலியில நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சின்ன கிட்ட கொடுத்தது, என்னோட சேனல்ல நீங்க பிளேலிஸ்ட் போனீங்கன்னா எல்லா வீடியோக்களும் தனித்தனி தொகுப்புல உள்ளது. கிராம சபை அஜெண்டா, ஏரியா சபை, சேமிப்பு திட்டங்கள், அரசு செய்தி வெளியீடு, மகாத்மா காந்தி தேசிய உழைப்பு திட்டம், பேரூராட்சி, வருவாய்த்துறை, பதிவுத்துறை, அரசு வேலைவாய்ப்பு, டெக்கோடியக்கள், கிராம சபை சட்டம், கவர்மெண்ட் ஆன்லைன் வெப்சைட்களை பயன்படுத்துவது எப்படி, கிராம சபை ஆலோசனை, உள்ளாட்சி, ஜிபிடிபி, ஆர்டி, கிராம சபை தொகுப்பு, இப்படி பல்வேறு தொகுப்புகளா 700க்கு மேற்பட்ட காணொலிகள் உள்ளது. டைம் கிடைக்கும்போது பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் மட்டும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு ஒன்றா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோ கண்டென்ட்டுக்குள்ள போகலாம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மதுரையில தமுக்கம் மாநாட்டு அரங்கத்துல ஆர்டிஐ ஆர்வலருடைய மாநாடு நடக்க இருக்குது. அதுல ஒரு முக்கியமான நிகழ்வு வந்து 5000 மனுக்களை ஒரே நேரத்துல எழுதி அது ஒரு சாதனை நிகழ்வா பதிவு பண்ண இருக்கிறாங்க. அதனுடைய என்ட்ரன்ஸ், மாநாடுக்கான நுழைவு வாயில் இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ அந்த மதுரை மாநாட்டுக்கு வர்றவங்களுக்கு பஸ் ரூட் அது குறித்து முதல்ல பார்த்துருவோம். மதுரை மாநகரில் ஆகஸ்ட் 10 2025 தமுக்கம் மாநாட்டு அரங்கில் நடைபெறவுள்ள தகவல் பெறும் உரிமை சட்ட ஆர்வலர்கள் மாநாட்டிற்கு வருகை தரக்கூடிய சட்ட ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் தமுக்கம் மாநாட்டு அரங்கிற்கு வர வேண்டிய வழித்தடம்: சென்னை, திருச்சி, தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய அன்பர்கள் மாட்டுத்தாவணி எம்ஜிஆர் பேருந்து நிலையம் வந்தடைந்த பின் மாட்டுத்தாவணி எம்ஜிஆர் பேருந்து நிலையம் முதல் பெரியார் பேருந்து நிலையம் மற்றும் பெரியார் நிலையம் வழியாக செல்லக்கூடிய பேருந்து ஏறி தமுக்கம் என கேட்டு இறங்கிக் கொள்ள வேண்டும். வழித்தட எண் 5, 48Y, 700. எம்ஜிஆர் பேருந்து நிலையம் முதல் ஆரப்பாளையம் வரை செல்லக்கூடிய பேருந்து வழித்தடம் எண் 77B, தமுக்கம் பேருந்து நிறுத்தம். மேற்கு மாவட்டங்களான கோயம்புத்தூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, திண்டுக்கல் போன்ற பகுதியிலிருந்து வரக்கூடிய அன்பர்கள் ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து இறங்கி அங்குள்ள நகர பேருந்துகள் வழித்தடம் எண் 66J, 77B இரண்டு பேருந்துகளில் மட்டுமே ஏறி தமுக்கம் பேருந்து நிலையத்தில் இறங்க வேண்டும். ரயில் மூலமாக வரக்கூடிய அன்பர்கள் ரயில் நிலையத்தில் வெளிப்பகுதியில் உள்ள பேருந்து நிறுத்தத்தில் வழித்தடம் எண் 5, 23, 24, 44, 48Y, 66, 75, 700 ஆகிய பேருந்துகளில் ஏறி தமுக்கம் என சொல்லி இறங்க வேண்டும். தகவல் பெறும் உரிமை சட்ட ஆர்வலர்கள் மாநாடு ஞாயிறன்று மதுரையில் ஆகஸ்ட் 10 2025 காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெற இருக்கிறது. இந்நிலையில் மாநாட்டினை சிறப்புற அமைய மாநாட்டை நடத்துவதற்கான சில பணிகள் ஒதுக்கப்பட்டு தன்னார்வலர்களாக வரக்கூடிய ஆர்டிஐ ஆர்வலர்கள் 8/8/2025 வெள்ளிக்கிழமை இரவு வரை மதுரை ரயில் நிலையத்திற்கு எதிரே மேலப்பெருமாள் மிஸ்திரி வீதியில் அமைந்துள்ள அரசு ஊழியர்கள் சங்க கட்டிடத்தில் தங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல மாநாட்டினை சிறப்புற அமைவதற்கு பணிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையில் 9/8/2025 சனிக்கிழமை முழுவதும் காந்தி மியூசியம் அருகே அமைந்துள்ள முருகன் கோயில் மண்டபத்தில் ஏற்பாடுகள் தங்குவதற்கு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே அன்பர்கள் காந்தி மியூசியம் அருகில் உள்ள முருகன் கோவில் மண்டபத்திற்கு சனிக்கிழமை வந்துவிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த ஆர்டிஐ மாநாடு ஒரு முக்கியமான நிகழ்வாக நடக்க இருக்குது. இதுக்கு நானும் வரக்கு பிளான் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக வாங்க, நேரில் சந்திப்போம். அந்த நாளில் ஆர்டிஐ சட்டத்தை கற்றுக் கொடுக்க போகிறதில்ல, ஆர்டிஐ சட்டங்கள் எப்படி உருவானது அது குறித்த ஒரு விளக்கம், அதுக்கு முக்கியமான நபர்கள் 2 பேர் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. இது போக தமிழ்நாடு முழுவதும் ஆர்டிஐ ஆர்வலர்களாக இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு அந்த நாளில் விருது கொடுக்க இருக்கிறாங்க. ஸோ அங்கே வந்தீங்கன்னா உங்கள் பகுதிகளில் உள்ள ஆர்டிஐ ஆர்வலர்களை நீங்கள் அடையாளம் கண்டுகொள்ள முடியும். தொடர்ந்து அவர்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்க முடியும். அவர்களோடு சேர்ந்து பல காரியங்களை முன்னெடுக்க முடியும். நிறைய நட்புகள் உங்களுக்கு கிடைக்க அதிக வாய்ப்புள்ளது. உங்களுடைய சந்தேகங்களை தனிப்பட்ட முறையில் அவர்களோடு அந்த நல்ல நேரம் இருக்கும் பட்சத்தில் ஒருவருடன் பகிர்ந்து கொள்ள, கேட்டு தெரிந்து கொள்ள வாய்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக வாங்க. அந்த நாள் ஒரு 5000 மனுக்கள் எழுதி அது ஒரு சாதனை நிகழ்வாக படைக்க இருக்கிறாங்க. அந்த நிகழ்வில் நீங்களும் கலந்து கொண்டு ஒரு சாதனையை படைக்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முந்தின நாள் ஒருவேளை உங்களுக்கு வர முடிஞ்சா இந்த காந்தி மியூசியத்துக்கு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயில் மண்டபத்துக்கு வந்துடுங்க. அங்கே ஒரு சில பணிகள் திட்டமிட்டிருக்காங்க. அவங்களோட சேர்ந்து தன்னார்வலர்களாக உதவி பண்ணுங்க. அந்த நிகழ்வு நடக்கக்கூடிய அன்னைக்கு கரெக்டாக 10 மணிக்கு வராமல் ஒரு 45 மினிட்ஸ் இல்லை 30 மினிட்ஸ் முன்கூட்டியே வந்து அந்த நிகழ்வை கரெக்டாக அந்த ஷார்ப்பாக அந்த டைமுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மதியம் உணவு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக தகுந்தாப்புல பிளான் பண்ணி வாங்க. கண்டிப்பாக மதுரையில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே. இந்த தகவல்களை ஆர்டிஐ சம்மந்தப்பட்ட அன்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்ல பதில் சந்திப்போம். நன்றி.